அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ARIYANAI POLICE ACADEMY. So நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2023 டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் கேட்கப்பட்ட எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர் தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இந்த கேள்விகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஃபஸ்ட்டு கேள்வி பாருங்க, தேர்தலில் ஆள் மாறாட்டம் செய்வது குற்றம் அப்படி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு? ஆன்சர் பார்த்தோம்னா 172. ஏன்னா கொஷின் வந்து பார்த்தோம் அப்படின்னா டெஃபினேஷன் செக்ஷன் தான் கேட்டிருக்காங்க. பீனல் செக்ஷன் என்ன பண்ணல, கேட்கல. ஸோ இந்த சாப்டர்லேருந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இது என்ன சாப்டர்னு பார்த்தோம்னா சாப்டர் 9, தேர்தல் சம்மந்தமான குற்றங்கள். நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, தேர்தல் சம்மந்தமான எப்படி நம்ம நினச்சிருப்போம் அப்படின்னா, ஸ்பெஷல் ஆக்ட் இருக்குது, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் அப்படின்னு சொல்லி சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த எலெக்ஷன் எப்படி கண்டக்ட் பண்ணணும், ஸோ எப்படி லீவ் விடணும், அரசு அலுவலருக்கு எப்படி என்ன பண்ணணும், தபால் ஓட்டு எப்படி, எல்லாமே அதெல்லாம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் பிஎன்எஸ்ல கேட்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிடக்கூடாது. ஸ்பெஷல் ஆக்டில் உள்ள கேள்வி என்ன பண்ணுறாங்க, கேட்குறாங்க. ஸோ கேள்வி எல்லாமே இதெல்லாம் டேரக்ட் கேள்வி. ஸோ பிஎன்எஸ்ஸை பொறுத்தளவுக்கு பாதி கேள்வி டேரக்ட், அதாவது செக்ஷன் அப்படியே வந்துருக்கும் ஆப்ஷனில். ஸோ ஆல்மார்க் டெஃபனேஷன் கேட்டால் 172, பீனல் கேட்டால் பனிஷ்மெண்ட் கேட்டால் 174. கொஞ்சம் பார்த்து நம்ம என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும். அடுத்த கேள்வி பாருங்கள், sentence of imprisonment for non payment of fine, அபராதம் செலுத்தாமைக்கான சிறை தண்டனை பற்றி சொல்கிற பிரிவு பிஎன்எஸ்ல. ஸோ 8 BNS. ஓகேவா? ஸோ நம்ம அத்தியாயத்தை கொஞ்சம் ஞாபகப்படுத்தினோம் அப்படின்னா நமக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் வரும், இந்த அத்தியாயத்தில் என்னென்ன பிரிவுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பிஎன்எஸ்எஸ்ல பார்த்தோம் அப்படின்னா 24 BNSS. நல்ல எண்ணத்தோடு தெரிவிக்கப்பட்ட செய்தி 31 BNS. So இதில் என்ன சொல்லியிருக்காங்க, 1 2 சரி. அப்போ ரெண்டு செக்ஷனை வச்சு என்ன பண்ணுறாங்க, ஒரு கொஸ்டின் கிரியேட் பண்ணி இதில் 1 மட்டும் சரியா 2 மட்டும் சரியா அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கேள்வி பாருங்கள், சூப்பராக கேட்டிருக்காங்க பாருங்கள். Criminal trespass, house trespass, house breaking, house breaking by night. ஆப்ஷனில் பார்த்தோன்னா 445, 446 அப்படி கேட்டிருக்காங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுங்க, பிஎன்எஸ்ல உள்ள பிரிவுகளை சொல்லுவோம். ஓகே தானே? ஸோ பார்த்துங்க, இங்கிலீஷில் பார்த்தா சூப்பராக இருக்கும். Criminal trespass, house trespass, house breaking. So house breaking நடந்துட்டு சொல்லுவாங்கல்ல, ஹவுஸ் பிரேக்கிங் பை நைட். பாருங்கள், குற்றமீறு அத்துமீறல் என்ன பிரிவு பார்த்தோம்னா 329 BNS. வீட்டினுள் அத்துமீறல் நுழைவது வந்து 330. வீட்டில் கன்னமிடுதல் 330 சப்கிளாஸ் 2.
இரவில் வீட்டில் கண்ணமிடுதல் 331 பார்த்து வச்சுங்க. ஓகே தானே? பொறுத்துக. ஆனால் பொறுத்துக எதை வச்சு தான் கேட்க முடியுது? செக்ஷன் வச்சு தான் கேட்க முடியுது. BNS அப்படி தான். பிஎன்எஸ்ல எந்த கேள்வி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். கேள்வி வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பாருங்கள், சூப்பரான கேள்வி பாருங்கள். Abattoir, unlawful assembly, punishment, solitary confinement. அப்படின்னா சிறையில் தனித்து அடைத்தலுக்கு இங்கிலீஷில் பாருங்கள், சாலிட்டரி கன்ஃபைன்மெண்ட். ஓகேவா? ஸோ இப்போ பாருங்கள், உடந்தை குற்றவாளி நமக்கு தெரியும் 45. ஸோ 46. சட்டவிரோதமான செயல், சட்டவிரோதமான கும்பல் எல்லாம் அது கரெக்டு தான். ஸோ 189 சப்கிளாஸ் 2 தண்டனை கேட்டாங்கன்னா சப்கிளாஸ் 2 இல்லை சட்டவிரோத கும்பல்லாம் என்ன அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லணும்? 189. ஸோ தண்டனைகள் பற்றி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு? 4. ஓகேவா? ஸோ சாப்டர் 2ல் ஃபஸ்ட்டு பிரிவு என்னது? தண்டனைகள். சமூக சேவை என்ன பண்ணிருக்காங்க? சேர்த்துருக்காங்க. ஓகே தானே? சிறையில் தனித்து அடைத்து வைத்தல் 11. எல்லாமே BNS. So இதில் நமக்கு ரெண்டு கேள்விக்கு ஆன்சர் தெரிஞ்சால் போதும், மேட்ச் பண்ணிடலாம். பொறுத்துக்க பொறுத்தளவு கேட்டாங்க அப்படின்னா மேட்ச் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், which section of BNS gives punishment for being a member of unlawful assembly? Being a member, சட்டவிரோதமான கும்பலில் உறுப்பினராக இருக்கும் ஒருவருக்கும் BNS பிரிவின்படி எந்த பிரிவின்படி தண்டனை? 190. ஓகேவா? ஸோ சட்டவிரோதமான கும்பல் என்று அறிந்தே அதில் உறுப்பினராக இருக்கிற ஒவ்வொருவருக்கும் தண்டனை பற்றி சொல்கிறது 190 BNS. இந்திய BNS சட்டத்தில் பொய்யாவண புனைதலுக்கு தண்டனை டைரக்ட் கேள்வி. பொய்யாவண புனைதலுக்கு. ஸோ பொய்யாவணம்னா என்ன? பொய்யாவண புனைதல், பொய்யாவண புனைதலுக்கு தண்டனை மூணாவது பிரிவு அந்த சாப்டரில் என்ன செக்ஷனு? பொய்யாவணம் 300 சப்கிளாஸ் 2. Very good. ஏன்னா பீனல் செக்ஷன்ல புரிஞ்சுச்சா? So model question paper release பண்ணால் தான் சப்கிளாஸ் கொடுக்குறாங்களா, அதில் சப்கிளாஸ் வச்சு கொஸ்டின் கேட்குறாங்களா இல்லைன்னு நமக்கு என்ன பண்ணுவோம் தெரியும். ஓகே தானே? கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. ஒருவர் எப்போது இரவில் கண்ணமிடல் செய்வதாக சொல்லப்படுவார்? ஓகேவா? இரவு 10 மணி அப்படின்னு நினச்சிடக்கூடாது, நைட் அப்போ அப்படின்னு நினச்சிடக்கூடாது. ஓகேவா?
இரவில் கன்னமிடுதல், சூரியன் மறைந்த பின்பும் உதயமாவதற்கு முன்பும். ஸோ இதே இது பார்த்தோம்னா அரஸ்டில் நம்ம பார்த்துருப்போம், ஒரு பெண்ணை வந்து கைது பண்ணக்கூடாது, சூரியன் மறைந்த பின்பும் உதயமாவதற்கு முன்பும். இரவில் கன்னமிடுதல்.
45 sub clause 5 BNS.
உடந்தையாக இருக்கப்பட்ட செய்கை, ஓகேவா,
49 BNS.
பின்விளைவாக செய்யப்பட்டாலும் அதன் தண்டனைக்கு வெளிப்படையான வகைமுறை செய்யப்படாத இடத்தும் உடந்தைக்கு தண்டனை. அதாவது உடந்தைக்கு தண்டனை சொல்லவே இல்லை அப்படின்னா என்ன பிரிவு அப்படின்னா 49 BNSS. எந்த செக்ஷன் கேட்கணுமோ அந்த செக்ஷன் கேட்டிருக்காங்க. அதான் விஷயம். அது நம்ம எதிர்பார்த்து நீங்கள் இந்த செக்ஷன் போயிருப்போம், இந்த கேள்வி கேட்டிருப்பாங்க. இதெல்லாம் எக்ஸ்பெக்டட் கொஸ்டின் தான் அது. ஏன்னா கேள்வி அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஒருத்தாக கேட்கணும், நமக்கு தேவை உள்ள செக்ஷன் என்ன பண்ணணும் நம்ம கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த செக்ஷன் தான் இப்போதைக்கு மர்டர் கேஸு, அந்த கேஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா செக்ஷன் ஆட் பண்ணுவாங்க, ரெட் வித்து போடுவாங்க. என்ன பண்ணுவாங்க பார்த்து வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. கவனிங்க, சொன்னோமா ஏற்கனவே என்ன கேட்டாங்க அப்படின்னா இரவில் கண்ணமிடுதல் பொறுத்துகளில் வந்துச்சா. அடுத்தது இரவில் கண்ணமிடுதலை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்களா? இப்போ மறுபடியும் என்ன பண்ணிருக்காங்க, இரவில் கண்ணமிடுதல். ஒரு டாப்பிக்கில் எத்தனை கேள்வி கேட்குறாங்க பாருங்கள். ஸோ இப்போ சொல்லுங்கள், குற்றமீறு அத்துமீறல் இது தானே அப்படியே அங்கே பொறுத்துகள் வந்துச்சு. என்ன பார்த்தோம்? குற்றமீறு அத்துமீறல் என்ன பிரிவு? 3. வீட்டின் அத்துமீறி நுழைதல் ஹவுஸ், பதுங்கி வீட்டின் அத்துமீறி நுழைதல் 331. கண்ணமிடுதல் 3. நோட் பண்ணி வச்சுங்க, ரொம்ப முக்கியமானது. நோட் பண்ணுங்க. இதெல்லாம் வந்து இந்த செக்ஷன் ஆச்சு நோட் பண்ணி வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கள், தனியாக பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், கேள்வி பாருங்கள். நான் சொன்னேன்னா அக்யூஸ்டை தப்ப விடுறது. ஸோ அடைத்து வைக்கப்பட்டிலிருந்து அல்லது காவலிலிருந்து பொது ஊழியர் தம் அசட்டையால் தப்பி செல்ல விடுதலுக்கு எந்த பிரிவின்படி தண்டிக்கப்படுவார்? 261. ஓகேவா? 261. நீங்கள் வேணால் புக்கில் போய் பாருங்கள், இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த இடத்துல இந்த பிரிவு இருக்கும். 261 BNS ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி நம்ம கிளாஸ் நடத்துகிறப்ப சொல்லியிருப்போம், இந்த பிரிவு கேட்பாங்க. ஸோ இதே போல் பார்த்தோம் அப்படின்னா அரசுக்கு எதிரான குற்றங்களை போர்க்கைதை தப்ப விடுறது. அதில் 3 பிரிவு இருக்குது. என்ன பிரிவு இருக்குன்னா பணத்தை வாங்கிட்டு தப்பிக்க விடுறது, அசட்டையினால் தப்பிக்க விடுறது, அந்த எதிரிக்கு புகழளித்தது லாஸ்ட் பிரிவு. என்னது? என்ன பிரிவு? என்னென்ன பிரிவு சொல்லுங்கள்?
Very good. 156, 57, 158. ஓகேவா? கண்டிப்பாக பொது ஊழியர் சம்மந்தமாக கேள்வி இல்லாமல் இருக்கே இருக்காது. என்னது? இந்த பொது ஊழியருக்கு எதிரான குற்றங்களோ இல்லை பொது ஊழியர் கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் சம்மந்தமானதோ இல்லாமல் கொஸ்டின் இருக்கே இருக்காது. அதனால என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் சாப்டர் நல்லா பார்த்து வச்சுங்க. பாருங்கள், ஆயுதங்களுடன் ஊர்வலம் செல்வதையோ அல்லது கூட்டு பயிற்சி தடை செய்ய ஆணையிட அதிகாரமுடையவர் யார்? எப்படி கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. இது ஏன் இந்த கேள்வி கேட்கணும்னா, நம்ம பிஎன்எஸ்ல நம்ம என்ன படிச்சிருக்கோம், சட்டவிரோத கும்பல், அன்லாஃபுல் அசம்பிளி படிச்சிருக்கோம். ஸோ இதில் ஆணையிடுறது யார் அப்படின்னா மாவட்ட நடுவர், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட். அவங்க தான் என்ன பண்ணணும். ஓகேவா? அடுத்து பாருங்க, கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. Nothing is an offence which is done by a person by reason of intoxication if he is self intoxicated, he is intoxicated by others, he is intoxicated without his knowledge or against his will, all of the above. குடிமயக்கத்தின் காரணமாக தீர்மானிக்க தகுதியற்ற ஒரு நபரின் செயல் எப்பொழுது குற்றமற்றதாகும்? எப்பெல்லாம் குற்றமற்றதாகும்? குடிமயக்கத்தை உருவாக்கிய அப்பொருள் தன்னால் உட்கொள்ளப்பட்டிருக்கணும். அவரே எடுத்து குடிச்சிட்டானா குற்றம். குடிமயக்கத்தை உருவாக்கிய அப்பொருள் வேறு ஒருவரால் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிறது கரெக்டு. குடிமயக்கத்தை உருவாக்கிய அப்பொருள் அவருக்கு தெரியாமல் அல்லது அவருடைய எண்ணத்திற்கு எதிராக கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் அப்படின்னா இது கரெக்டு. சி தான் கரெக்டு. இப்போ நான் சரக்கு குடிக்கல, என் நண்பர் கொடுத்தாரு, அப்போ வேறொருவரால் கொடுக்கப்பட்டு வந்துடும். சட்ட வார்த்தைக்கு நிறைய மீனிங் இருக்குது. கொஞ்சம் பார்த்து நம்ம என்ன பண்ணோம், ஆன்சர் பண்ணோம். இதுக்கான விடை பார்த்தோம்னா ஆப்ஷன் சி, குற்றமற்றதாகும். புரிஞ்சுச்சா உங்களுக்கு? என்ன பிரிவு சொல்லுது? 23. ஸோ 23 வந்து குற்றமற்ற, 23 குற்றமற்றது, 24 குற்றம். ஸோ இதெல்லாம் 24, இது வந்து 24 பிஎன்எஸ், இதுவும் 24 பிஎன்எஸ் தான். ஸோ இதுதான் 23 பிஎன்எஸ். பார்த்து வச்சுங்க. கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. ஒரு கூற்று காரணத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்புகள், state organisation, central police organisation, district wise உள்ள யூனிட்ஸ், இது வந்து அடிக்கடி கேட்குறாங்க. கியூ பிரான்ச் சிஐடி, எஸ்பி சிஐடி நிறைய கேள்வி கேட்குறாங்க. ஒரே எக்ஸாம்பிள் 3 கேள்வி 4 கேள்வி, வேறு கேள்வி அவங்களுக்கு கேட்க வாய்ப்பு இல்லாத மாதிரி கேட்டுட்ருக்காங்க. ஓகேவா? பார்த்தீங்களா? கேட்டிருக்காங்களா இல்லையா? மேலே தான் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அடுத்தது கீழே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ பாருங்கள், ஹெல்ப்லைன் நம்பர் கேட்டிருக்காங்க. ஸோ கேள்வி பாருங்கள், திருட்டு பொருளை நேர்மையற்ற முறையில் பெறுதல், ரிசீவர் ஆஃப் ஸ்டோலன் ப்ராப்பர்ட்டி, 317 பிஎன்எஸ்எஸ். அப்போ நம்ம ஸ்டேஷனில் எதெல்லாம் எஃப்ஐஆர் போடுவோமோ, என்ன கேள்வி கேட்குறாங்க? ஸ்டேஷனில் எதெல்லாம் எஃப்ஐஆர் போடுவோமோ, எந்தெந்த செக்ஷன்லாம் போலீஸ் யூஸ் ஆகுதோ அதை என்ன பண்ணுறாங்க, எக்ஸாம்பிளா கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? என்ன பிரிவு பாருங்க,
317 sub clause 2 sir.
31
7 sub clause 2.
Clause 2. ஓகேவா? டேரெக்டாக கொடுக்கல, உள்ளே என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துட்டாங்க. இப்போ திருட்டு பொருளை நேர்மையற்ற முறையில் பெறுதல் குற்றத்தினான தண்டனை. ஸோ இதே வார்த்தை பிஎன்எஸ்எஸ்லேயே வரும். திருட்டு பொருளை தாம் தெரியாது பெற்ற நபருக்கு வந்து இழப்பீடு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன வரும் பார்த்து வச்சுங்க. பாருங்க, விடுகை எவ்வளோ ஈஸியானது. செய்கை விடுகை 224, 225 வந்து விடுகை, 224 அப்படிங்கிறது குற்றம். ஸோ 2Q அப்படிங்கிறது குற்றம் பிஎன்எஸ்எஸ்ல. ஓகேவா? பாருங்க, உயிருக்கு ஆபத்தான நோயை அநேகமாக தொற்றி பரவ செய்யக்கூடிய அசட்டையான செயல். இதில் பார்க்கணும், அசட்டையா குரோதமா? அசட்டைக்கு ஒரு பிரிவு, குரோதத்துக்கு ஒரு பிரிவு. ஸோ அசட்டைக்கு என்ன பிரிவு? 271 BNSS. 272 அப்படிங்கிறது குரோதம். இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு கேள்வி தேர்தல் சம்பந்தமானது. இங்கே தேர்தல் சம்பந்தமாக எத்தனையோ சாப்டர் இருக்குது. என்ன இருக்குது? எத்தனையோ சாப்டர் இருக்குது. இப்போ சாப்டர் 5லேருந்துலாம் என்ன பண்ணல, ஒரு கேள்வி கூட கேட்கல. என்ன சொல்கிறேன் புரியுதா? அந்த அவங்க கொஸ்டின் எடுக்கிற மைண்ட் செட்டை பொறுத்து தான். அதனால் இந்த சாப்டர் வரும், இந்த சாப்டர் வராது நம்ம என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. பாருங்கள், தேர்தல் கணக்கில் வைத்து வைத்து வர தவறுதல், அதில் கடைசி பிரிவு கரெக்டா 177 BNS. தகாத மாதிரி செல்வாக்கை பயன்படுத்துறது, தகாத செல்வாக்க. இதே கேள்வி தான் அங்கே கேட்டிருக்காங்க. நான் ஆள் மாறாட்டம், தகாத செல்வாக்கை பயன்படுத்துறது 170. இங்கே பாருங்க, இதுதான் கான்ட்ரவர்சியான கேள்வி. ஒரு பொது ஊழியர் தனது பணியை செய்ய விடாமல் தடுக்கப்பட்டு, ஃபஸ்ட்டு பாயிண்ட், தடுக்கப்பட்டு தாக்கப்பட்டு காயமடைகிறார். BNS பிரிவு எந்தெந்த பிரிவில் அவர் வருவார்? ஸோ தடுக்கிறது என்ன பிரிவு?
126 sir.
126.
7 வந்து அடைச்சி வைக்கிறது.
பொது ஊழியர் தடுத்தல்னு ஒரு பிரிவு இருக்கா? பொது ஊழியர் தடுத்தல், காயம் ஏற்படுத்துறது ஸோ பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் டைம் நிறையா டவுட் வந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோன்னா 121, 132 BNS. இதே மாதிரி 3 பிரிவு வர மாதிரிலாம் கேட்டாங்க அப்படின்னா நிறைய பேர் தப்பு பண்ணிடுவாங்க. என்ன பண்ணுவாங்க, ஒரு கம்ப்ளைண்ட்டே கொடுத்து என்னென்ன பிரிவெல்லாம் வரும் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் தப்பு பண்ணுறதுக்கு, ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி யோசிப்பாங்க. ஸோ இதில் ஏதாச்சும் போயிட போகுது கேள்வி. பாருங்க, தற்கொலைக்கு தூண்டுதல் 108 டேரக்டுக்கு. இந்த கேள்வி நம்ம தப்பு பண்ணுவோமா? வாய்ப்பே இல்லை. ஸோ 108 தற்கொலை பண்ணவங்க என்ன பண்ணுவாங்க, 108 போவாங்க. இந்த கேள்வி எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ தனிமை சிறை எந்த பிரிவு? 111 BNS. 11 BNS தனிமை சிறை. ஓகேவா? பாருங்க, இந்திய தண்டனை சட்டப்பிரிவு ஆயுட்கால சிறை தண்டனையில் இருக்கும்போது கொலை செய்யக்கூடிய எவரும் 104 கேட்டிருக்காங்களா? இந்த இப்போ கேட்கப்பட்ட BNS கேள்வியில் நமக்கு என்ன டவுட்டு அப்படின்னா எதுவுமே டவுட்டு கிடையாது. என்ன கிடையாது? எதுவுமே டவுட்டு கிடையாது. எல்லாமே என்னது, ஈஸியானது தான். ஸோ இங்கே பாருங்க, ஒரு செயலை அச்சுறுத்தல்களால் ஒருவரை கட்டாயப்படுத்தி செய்ய வைத்தால் அக்கட்டாயத்தினால் ஒருவர் செயல் எதுவும் செய்ய எதுவும் குற்றம் அல்ல. என்னது? அச்சத்தின் பேரில், தப்பெண்ணத்தின் பேரில் 28.
ஆமாங்க சார்.
இப்போ கேள்வி வந்து எந்த செக்ஷன் அப்படின்னு கேட்ட அந்த செக்ஷனை சொல்லிட்டாங்க. ஃபர்ஸ்ட் என்ன சொல்லிட்டாங்க, இந்த செக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. செக்ஷன் என்ன செக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா 32 BNS படி அவங்க அச்சுறுத்தினாலும் கட்டாயப்படுத்தினாலும் கீழ்கண்டவற்றில் தவிர, கீழ்கண்ட கீழே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா, இதை தவிர என்ன செஞ்சால் குற்றம் கிடையாது. கொலை செய்யக்கூடாது, மரண தண்டனை வழங்கக்கூடிய அதிகார அரசுக்கு எதிரான குற்றத்தை செய்யக்கூடாது. ஏ மற்றும் பி இரண்டு தவிர என்ன பண்ணலாம், வேறு எது வேணாலும் பண்ணலாம். இப்போ ஆன்சர் பார்த்தோன்னா ஆப்ஷன் சி. கொஞ்சம் யோசிக்கணும், அவ்வளோதான். என்ன பண்ணணும், கொஞ்சம் யோசிச்சு நிதானமாக ஆன்சர் பண்ணணும். ஆப்ஷன் ஏ பார்த்தா கொஞ்சம் அவசர கொலை நடிச்சிடக்கூடாது, அரசுக்கு எதிரான குற்றம் நடிச்சிடக்கூடாது. இப்படி இருந்தாவே ஆப்ஷன் சியில் கண்டிப்பாக என்ன இருக்கும், ஏ மற்றும் பி இருக்கும்.
ஸோ அவ்வளோதான், இந்த கேள்வி தான். ஓகேவா? இதில் வந்து பெருசாக நம்ம யோசிக்கிற மாதிரியோ சந்தேகம் வர மாதிரியோ உள்ள கேள்வி இந்த ஒரு கேள்வி மட்டும் தான். ஓகேவா தானே? இதுலேயும் நம்ம தெளிவாக இருந்தோம்னா என்ன பண்ணலாம், அடிச்சிடலாம். ஸோ அடுத்ததில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒவ்வொரு இதாக ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்ப்போம். என்ன பண்ணுங்கள், நிறையா ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்ப்போம், பிரிண்ட் அவுட் போட்டு என்ன பண்ணுங்கள் பாருங்கள், எழுதி வச்சிங்க. இதே போல் நம்ம ஒவ்வொரு பிரிவாக சில பிரிவுகளை கொஞ்சம் கொஞ்சம் பிரிவாக நம்ம மைண்டுக்கு முக்கியத்துவமானது கொடுத்தா தான் அந்த பிரிவில் என்ன இருக்கும், ஞாபகத்துக்கு இருக்கும். ARIYANAI POLICE ACADEMY சார்பாக அனைவருக்கும் வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.